வணக்கம் ஆன்மீகம் தமிழ் நேயர்களே, இன்று நாம் கடகம் ராசியின் சிறப்பு பண்புகளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். கடகம் உணர்வு பூர்வமான, பரிவு நிறைந்த, அன்புமிக்க ஒரு அழகான ராசி. இதன் தனித்துவமான பண்புகளை விரிவாக அறிய வாருங்கள். கடகம் ராசியின் முக்கிய பண்புகள். கடகம் ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த உணர்ச்சி மிக்கவர்களும் பரிவு நிறைந்தவர்களுமாக இருப்பார்கள். இவர்களுக்கு குடும்பம், உறவுகள் மற்றும் நண்பர்கள் என்றால் உயிர். தங்கள் வாழ்க்கையில் அன்பும் பாதுகாப்பும் மிக முக்கியம். நேர்மையாக அண்ட் உண்மையானவர்கள், உறவுகளில் நம்பிக்கைக்குரியவர்கள். நினைவாற்றல் அதிகம், பழைய நினைவுகளை மனதில் வைத்திருப்பார்கள். உழைப்பும் பொறுமையும் எந்த வேலைக்கும் முழு மனதோடு ஈடுபடுவார்கள். கலையை நேசிப்பவர்கள், இசை, இலக்கியம், ஓவியம் போன்ற துறைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். காதல் அண்டு திருமணம். காதலிலும் குடும்பத்திலும் கடகம் ராசிக்காரர்கள் அன்பும் பரிவும் மிகுந்தவர்கள். அவர்கள் மனதளவில் நெருக்கமான உறவுகளை விரும்புவர். ஒருமுறை காதல் என்றால் வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருப்பார்கள். சிறந்த வாழ்க்கை துணை ராசிகள்: விருச்சிகம், மீனம், ரிஷபம், கன்னி. உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல இணைகள். கவனிக்க வேண்டிய ராசிகள்: மகரம், மேஷம், துலாம். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு உறவும் சவாலாக இருக்கும். தொழில் அண்ட் வாழ்க்கை முன்னேற்றம். கடகம் ராசிக்காரர்கள் எந்த தொழிலிலும் நம்பகத்தன்மை அண்ட் உழைப்பினால் வெற்றியை பெறுவார்கள். அவர்கள் எதிலும் உணர்ச்சி, திறமை, பொறுமை கொண்டிருப்பதால் சிறப்பாக மிளிர்வார்கள். சிறந்த தொழில் துறைகள்: கலையின் அனைத்து துறைகளும், இசை, ஓவியம், எழுத்து, மருத்துவம், சமூக சேவை, கல்வி, வணிகம், சமூக ஊடகம், யூடியூப், பாட்காஸ்ட், ஸ்டோரி டெல்லிங். கடகம் ராசிக்கான அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட நிறங்கள்: வெள்ளை, நீலம். அதிர்ஷ்ட ரத்தினம்: முத்து, வெள்ளை சபையர். அதிர்ஷ்ட நாட்கள்: திங்கள், வெள்ளி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கடகம் ராசிக்காரர்களின் அன்பும் மனச்சோர்வும் உறுதியும் அவர்களை சிறப்பாக உருவாக்குகிறது. எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி அவர்களிடம் உள்ளது. உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.
ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.